கோவையில் நடைபெற்ற கிஸா ஓபன் தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி கோவையில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. கோவையில் இரண்டாவது கிசா தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டி கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி அரங்கில் நடைபெற்றது. வேர்ல்டு கராத்தே ஃபெடரேஷன் நடுவர் கணேசமூர்த்தி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற போட்டிகளுக்கான துவக்க விழாவில் கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் வே கதிர்வேல், முன்னாள் மேயர் பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கல்பனா ஆனந்தகுமார், முப்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சரண்யா செந்தில்குமார் மற்றும் தமிழ்நாடு கராத்தே சங்க முதன்மை தொழில்நுட்ப இயக்குனர் முத்துராஜு, கோவை மாவட்ட தலைவர் வி எம் சி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தென்னிந்திய அளவில் நடைபெற்ற இதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டிகளில் நடுவர்களாக பயிற்சியாளர்கள் செல்வராணி, ஸ்வர்ணரேகா, அர்ஜுன், சதீஷ் உட்பட்ட பலர் பங்கேற்றனர்.
பின்னாடி வாங்க. அண்ணா, இல்ல இல்ல வரும். ரெடி சார், இங்க பார்க்கலாம்.
வணக்கம், எனது பேர் கணேஷ் மூர்த்தி. நான் உலக கராத்தே நடுவராக இருக்கேன். இப்போ நம்ம second Kisa karate championship South Indian level championship இப்போ நடந்துட்டு இருக்கு. இது நம்ம ரெண்டாவது டைம் இது நடத்துகிறோம். ஸோ இதுக்கு சுமார் ஒரு தௌசண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது சவுத் இந்தியன் லெவலுங்கான தமிழ்நாடு, கேரளா, தென் ஆந்திரா, தென் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு எழுபத்தெட்டு ஸ்கூல்ஸுங்க, தென் ஆல் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாத்துக்குமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எங்கள் தலைவர் கராத்தே ஆர் தியாகராஜன் தலைமையில் நம்ம இதை செயல்பட்டு கொண்டிருக்கோங்க. இதில் என்னோட மாவட்ட தலைவர் சென்சை ஆர் முத்துராஜு, தென் எங்களோட தமிழ்நாடு தலைவர் இளஞ்செழியன், தென் எங்களோட ஷின்கின் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அகாடமி சார்பாக நாங்கள் இதை நடத்துகிறோம். இது செவன் இயர்ஸ்லேருந்து ப்ளஸ் எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் நடக்கக்கூடிய கேட்டகிரிங்க. இதில் வந்து கட்டா அண்ட் குமுத்தே ரெண்டு பிரிவில் இங்கே நம்ம இப்போ போட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க. தென் அது இல்லாமல் சைக்கிள் ஈவெண்ட், இதில் ஜெயிக்கக்கூடிய சைக்கிள் ஈவெண்ட்டில் ஜெயிக்கக்கூடிய பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டை ப்ரைஸாக சைக்கிள் நம்ம கொடுக்குறோம். தென் கேஷ் ப்ரைஸ், பதினெட்டு வயசு மேலே இருக்கக்கூடிய பசங்க ஓப்பன் ஈவெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் first prize ten thousand rupees cash prize கொடுக்குறோம். Second prize five thousand rupees cash prize கொடுக்குறோம். இந்த போட்டியை நடத்துறதுக்காண்டி உலக கராத்தே நடுவர்கள் ஐந்து பேரும், ஏசியன் கராத்தே நடுவர்கள் ஏழு பேரும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம இது எதுக்கான முயற்சினா, இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம ஒரு வேர்ல்டு லெவல் கராத்தே சாம்பியன்ஷிப்க்கு நம்ம கொண்டு போகணும். தென் அரசாங்கம் நடத்தக்கூடிய School Game Federation of India நடத்தக்கூடிய சாம்பியன்ஷிப்ல அவங்க குடல் கோல்டு மெடல் பண்ணுங்கிறதுக்காண்டி ஒரு முன்னோட்டமாக தான் இதை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நம்மளுக்கு எஸ்ஜிஎஃப்ஐ பொறுத்த வரைக்கும் கோல்டு பண்றவங்களுக்கு த்ரீ லேக்ஸ் ருபீஸும், சில்வர் மெடல் பண்றவங்களுக்கு டூ லேக்ஸ் ருபீஸும், பிரான்ஸ் பண்றவங்களுக்கு ஒன் லேக் ருபீஸும் கொடுத்து ஊக்க வச்சுட்டு இருக்காரு. அது வந்து எங்களுக்கெல்லாம் இதை ஒரு அந்த ஒரு அடுத்த கட்டத்துக்கு அது கொண்டு போறதுக்கு இது ஒரு முன்னோட்டமாக தான் இந்த டோர்னமெண்ட் நம்ம நடத்தி.